ஆ நல்லா கரடியா. சூர்யா அக்கா சொல்கிறாங்க. ஹாய் சு RMK முத்துமா ஹாய். ஆ அக்கா எந்த ஊர்? இடியுடன் மழை அக்கா, சரியான மழை. ஐயையோ, அப்புறம் எதுக்கு செல்லு யூஸ் பண்ணுறீங்க? இந்த டயத்தில் செல்லெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. சுப்புன்னு இழுத்து போத்திட்டு தூங்கிருங்க பார்ப்போம். தம்பி நல்லா ஸ்கூல் போயிட்டு வந்துட்டானா? கவனமாக ட்ராவல் பண்ணு. Okay okay. நான் டிரைவ் பண்ணலை, அவர் தான் பண்ணுறாரு. ஆ நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்னா ஒரு ரிசப்ஷனுக்கு போகிறோம். இன்னைக்கு பக்ரீத் லீவா? ஐயய்யா, ஆமாம், அது தெரியாமல் கேட்டேனே. சரி சரி சரி. என்னது வீட்டில் இருக்கிறதுனால என்ன டேட்டு என்ன கிழமை எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அண்ணா நல்லா இருக்கீங்களா? நாளை இரவு வணக்கமா? Okay okay. அண்ணா நல்லா இருக்கீங்களா? பார்த்து போயிட்டு வாங்க. சரியாக்கா? சரிம்மா சரிம்மா. Okay okay. நம்ம லைவுக்கு பார்த்தீங்களா 61 பேர் வந்திருக்காங்க. ராமகுமார் நம்ப முடியவில்லை. 67 பேர் இருக்காங்க. 67. சாரி அக்கா, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகிவிட்டது. நாளை இரவு வணக்கம் இல்லை அண்ணா, இரவு வணக்கம் தான் சொன்னேன். ஓ சரி சரி சரி. அண்ணா உங்களுக்கு இரவு வணக்கம். எங்கேருந்து மாமா தண்ணி வந்துருக்கும் மழையே பெய்யாம? ஆ? ரெண்டு பேர் உதயா ரகுவரன் வாங்க வாங்க. நான் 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 போப்பா. தங்கம் என்ன பாட்டு பாடுறீங்க அத்தைக்கு சொல்லுங்க. அதுதான் நானா நானா. Hi sister. Hi hi Udaya அம்மா. நா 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 நா. ஆமா ஆமா. மழைக்கு இப்போ வந்து நல்லா சூடா. தங்கம் உங்களை இளையராஜா தேடுகிறார், வாருங்கள் பாட்டு பாட என்று. அப்படியா? பாப்பா போவியாம்மா? நா, நா, நா. நா, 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 நா. அப்ப நான் எங்க அவுட்டிங் போல? இல்ல இல்ல, ஃபங்க்ஷன். அவுட்டிங்லாம் கிடையாது. பம்சன் பம்சன் பம்சன். என்னம்மா?
அப்பா
அப்பா இந்தா, அம்மா இந்தா.
பாப்பா.
பாப்பா இந்தா.